Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
இன்னும் மூணு மாசம்தான் டைம். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கெடு. நீதிமன்றத்தில் நடந்த வாதங்கள். ஜாமீன் மறுப்புக்கு நீதிபதி சொன்ன காரணம். செந்தில் பாலாஜி வழக்கு ட்விஸ்ட். போக்குவரத்து துறையில் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்ததாக பதியப்பட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் இருந்து வருகிறார். இந்த வழக்கு தொடர்பாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி குற்றப்பத்திரிகை மற்றும் வழக்கு தொடர்பான ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் தாக்கல் செய்தனர். அதே சமயம் இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி நீடித்து வந்தார். மேலும் செந்தில் பாலாஜி வகித்து வந்த இலாக்காக்களான மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசுவுக்கும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் சு முத்துசாமிக்கும் ஒதுக்கப்பட்டது. இத்தகைய சூழலில் செந்தில் பாலாஜி கடந்த பனிரெண்டாம் தேதி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். மேலும் அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதற்கு கடந்த பதினாறாம் தேதி குறிக்கப்பட்டிருந்தது. இதற்காக செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி உத்தரவிட்டிருந்தார். அப்போது இந்த வழக்கை தள்ளி வைக்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கை அமர்வு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது. இதனை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. ஆனால் அமலாக்கத்துறையின் விசாரணை தொடர்பான செந்தில் பாலாஜியின் கோரிக்கையை உயர்நீதிமன்றம் ஏற்க மறுத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் புதியதாக மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் விசாரணை முடியும் வரை குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதை அடுத்து செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து காணொலி காட்சி மூலம் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை இருபத்தோராவது முறையாக நீட்டித்து நீதிபதி அல்லி உத்தரவிட்டார். இந்த நிலையில் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்ததாக பதியப்பட்ட வழக்கில் ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தரப்பு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர், வழக்கில் ஆதாரங்கள் திருத்தப்பட்டுள்ளன, தற்போது செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை, விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டு விட்டது, தற்போது அமைச்சராக இல்லாத காரணத்தால் சந்தர்ப்ப சூழல் மாறியுள்ளது, குற்றம் சாட்டப்பட்டவர் தலைமறைவாக இருக்கிறார் என்பதற்காக ஜாமீன் மறுக்க முடியாது, நீண்ட காலம் சிறையில் உள்ள அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும், நீதிமன்றம் விதிக்கும் நிபந்தனைகளை ஏற்க தயார் என வாதிடப்பட்டது. ஆனால் இந்த வாதங்களை மறுத்த அமலாக்கத்துறை தரப்பு எந்த ஆதாரங்களும் திருத்தப்படவில்லை, செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததை தவிர வேறு எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. ஆனாலும் செந்தில் பாலாஜி இன்னமும் செல்வாக்கான நபராக உள்ளதால் ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைக்கக்கூடும் என அதிருப்தி தெரிவித்தனர். இந்த நிலையில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஜாமீன் மனு மீது புதன்கிழமை தீர்ப்பளித்தார். அப்போது இந்த மனுவில் எந்த தகுதியும் இல்லை என கூறிய நீதிபதி ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து அதிரடி உத்தரவிட்டார். மேலும் கடந்த எட்டு மாதங்களாக செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வருகிறார். எனவே இந்த வழக்கை மூன்று மாதங்களில் தினந்தோறும் விசாரித்து முடிக்க வேண்டும் என சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளார்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.